வச்சுக்குது. ஹாய் அக்கா, சொல்லுங்கக்கா. ஹாய் மணிமேகலை, ஹாய்ப்பா. ஹாய் ஹாய், வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Fifth like, thank you thank you thank you sister. இவங்க கண்ணகி சிஸ்டர், என்னை இன்ஸ்டால ஹாய் சொல்லுங்க சிஸ்டர். ஏன்னா யூடியூப்ல வந்து நிறைய ரூல்ஸ் இருக்கு சிஸ்டர். நம்ம இதில் என்ன நம்ம ஹெட்டிங் போடுறோமோ அது ரிலேட்டடாக பேசணும். என்னப்பா என்னப்பா பா இப்படி பா, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது சிஸ்டர். பேசுகிறவன் பேசிட்டு தான் இருப்பான். நீங்கள் உங்களை கேரி பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும். You can do it. நான் கண்டிப்பாக அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்குது, இப்படி நடக்குது, இன்றைக்கி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தானே சொல்ல முடியும். அதை தானே நான் சொன்னேன். இப்படிலாம் ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு ஆறுதலும் சொல்ல தேவையில்ல. நீங்கள் வந்து இந்த கஷ்டத்துக்கு நீ தான் காரணம், இன்னும் உன்னை கொடுமைப்படுத்தணும்னு. நான் கஷ்டப்படுறதால என்ன சந்தோஷம்? நான் அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. அப்படி கூடமா ஒரு பத்து பேர் இருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு எனக்கு மைண்டு தோணுது. ஓகே, எல்லாத்தையும் கடந்து வரணுன்றதை மட்டும் நான் வந்து மைண்டில் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நானும் உங்களை மாதிரி ஒரு லைஃப்பில் தான் வாழுறேன். பிரவீனா சிலம்பரசன், எனக்கு இன்ஸ்டா இல்லைப்பா, நான் யூஸ் பண்ணுறது இல்லை. இல்லை சிஸ்டர், கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்காகவாது இன் இன்ஸ்டால் பண்ணி ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இன்ஸ்டால் பண்ணி பண்ணுங்கள். என்னை தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ராங்காக பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வேஸ்ட் ஆகிடும் சிஸ்டர். இல்லைன்னா அந்த ஊரில் யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா அவங்கக்கிட்ட கேட்டாவது பண்ணுங்கள். நீங்களே அவசரப்பட்டு பண்ணிடாதீங்க. நிறையா வந்து நம்ம சொல்லக்கூடாதுல்ல, அதனால தான் இப்போ நான் சொல்லாமல் இருக்கேன். ஒரே மாதிரி டைட்டில் யூஸ் பண்ணக்கூடாது சிஸ்டர். மெயினாக ஒரே மாதிரி டைட்டிலு, அதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் யூஸ் பண்ண கிளிப்பிங்ஸ் எதுவுமே இன்னொரு வீடியோவில் யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் செக் பண்ணணும் நீங்கள் போயிட்டு. தம்ப்லைன் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது காப்பிரைட்டு அதெல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணணும். ஓ, இதுக்கு தான் நீங்கள் இழுத்து குத்தி அடித்தாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்கு. யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. பட்டாதான் தெரியும் நெருப்பு, சுட்டாதான் அப்படி சுற்றும். அப்படி சொன்னா கேட்க மாட்டாங்க. கை சுட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நானும் சொல்றேன். நான் வந்து இந்த இவங்க அமைச்சிருக்காங்க, சூப்பரா அமைச்சிருக்காங்க. அஞ்சு உத்தமி பிச்சை அவங்க என்ன அமைச்சிருக்காங்க பாத்தீங்களா அழகா? அந்த தான் நெருப்பு சுடு சுடுன்னு சொன்னா யாரும் கேட்கவே மாட்டாங்க. போய் கை வச்சு சுட்டுட்டு வந்ததுக்கு பிறகுதான். அப்படிதான் நான் நெருப்புல கை விட்டு சுட்டுக்கினேங்க, நீங்க சுட்டுக்காதீங்கன்ற. அது வந்து தப்பா தெரியுது, நான் தப்பானவளா தெரியுறேன். ஒரு நாள் நான் வந்து எங்க அக்காவையே பேச வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இதுக்கான சொல்யூஷன். அதோட நம்ம வீடியோ வந்து லைஃப் அதாவது முடிஞ்சு போனால் எங்கள் கதையை பேசவே கூடாது. அவங்களே உட்கார வச்சு, அவங்க இப்போ என்கிட்ட பேச மாட்றாங்க. நான் பேசு, நீங்கள் நான் எப்படியாவது அவங்கள சொல்லி, நான் ஒரு சேனல் வச்சிருக்கேன், என்னை கேவலமாக பேசிட்டேன், ஆனால் உன்னுடைய உன்னோட கருத்தும் உன்னுடைய இதையும் மக்கள் தெரிஞ்சுக்க விரும்புவாங்கல்ல, நீ வந்து பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் உட்கார வச்சு கண்டிப்பாக நான் வந்து பேச வைக்க தான் போகிறேன். அன்னைக்கு உங்களுக்கு தெரிய போகுது. அப்போ இதே திட்டினவங்க எல்லாரும் திரும்ப எனக்கு ரிப்ளை கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை தான் சொல்கிறேன். தப்பு நான் செஞ்சேன், ஆனால் அந்த தப்புக்கு வந்து உடனடியாக இருந்தாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய தப்பு.
அனுமதிக்கிறது எவ்வளோ எனக்கு வாழ்க்கை தெரியல, ஆனால் அவங்களுக்கு வாழ்க்கை என்னை விட பத்து வருஷம் பெரியவங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அக்கா. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தெரியும்ல. நான் ஃபோட்டோஸ் வந்து அதுக்கப்புறமா எதுலையாவது இருந்துச்சுன்னா எடுத்து அனுப்புகிற பாருங்க. நான் எவ்வளோ குட்டி பொண்ணு, அவங்க எவ்வளோ பெரிய பொண்ணு, உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ ஒரு அப்பாவி, இப்படிலாம் கேட்கும்போது வலிக்கதா ஃப்ரெண்ட்ஸ். சரி இது ஓகே, நம்ம பண்ணிக்கின கல்யாணம் இப்படி, அதனால நாலு பேரும் நாலு விதமாக பேசதான் செய்வாங்க. இதெல்லாம் நம்ம காதில் வாங்கிட்டு நம்மளை போட்டு குழப்பிட்டு கொடுக்கும் கிடக்கக்கூடாது. நம்ம வந்து கடந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இவன் வந்து லைவே போட விட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பத்து நிமிஷம் கூட ஆகலை. சரி பா பா பா. ஆஜு குட்டி பையா, இதாங்க குட்டி பையோ. ஏய் சட்டை சட்டை போடும் சட்டை போடும் சட்டை போடும் சட்டை போடும். இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ரிப்ளை கொடுக்கலாமா? எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். எஸ்எம்பிசி கேமிங் அக்கா, உங்களோட YouTube channel ten K subscriber கிடைக்க வாழ்த்துக்கள். எவ்வளோ சப்ஸ்கிரைப், thank you. They hi அக்கா. சரிம்மா சூர்யா, இவர் ரொம்ப அழுகுறாரு ஃப்ரெண்ட்ஸ். இவருக்கு எதனா விளையாட கொடுக்கணும், இல்லைன்னா கம்முனு இருக்க மாட்டார். துணையை தேடி துணையோடு இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு எதுக்கு தேடும், படிச்சிருக்கு தானே, புரியுதா இல்லை? நிலாக்குட்டி, நேற்று நீங்கள் அனுப்பிச்சு அப்போவே எனக்கு மனசு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்குவேன், ஒருவேளை நான் உங்கள் வீட்டில் பிறந்திருந்தேன், இதே தப்பை பண்ணியிருந்தேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதை மட்டும் சொல்லுங்கள். அந்த வாழ்க்கையிலேருந்து பிரித்து நல்ல வாழ்க்கை கொடுப்பீங்களா மாட்டீங்களா? அது எனக்கு கிடைக்கலன்னு தான் நான் இன்னைக்கு புலம்பிகிட்டு இருக்கேனே. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் பண்ண தப்பை நான் தெரியறதுக்குள்ளேயே என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை தான் நான் வந்து.